முடியுமா? நல்ல காய்ச்சல் படுத்துக்கான், குட் மார்னிங் அவன் எப்படி இருக்கும்? கணப்பு நான் காய்ச்சல படுத்துக்கு குட் மார்னிங் சொல்றியாடா? ஒரு மையத்துள்ள போய் குட் மார்னிங் சொல்லுவீங்களா? அப்ப எல்லாரும் விரும்ப கொடுத்தா அஸ்ஸலாமு அலைக்கும். அப்ப எவ்வளவு அருமையான வார்த்தை. குழந்தைக்கு சொல்லிக் கொடுங்க, சிறு பிள்ளையிலே சொல்லிக் கொடுத்து பாருங்க. இங்கிலீஷ் படிச்சு கொடுக்குறது எவ்வளவு பெரிய ஆர்வம், ஆசை. அப்படின்னா அப்படி படிச்சா தான் பிள்ளை நல்லா வருமா. நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் தான் பேசுறாங்க. குழந்தைகளுக்கு இங்கிலீஷ்லேயே சொல்லிக் கொடுத்து இங்கிலீஷ்லேயே பழக்கிறாங்க. அப்படின்னா அதுக்கு முக்கியத்துவம். இதுதான் யூதம் கண்டுபிடிச்ச கண்டுபிடிப்பு. குர்ஆனை எப்படியாவது படிக்க விடக்கூடாது. அவன் செய்த முயற்சி, அந்த முயற்சியை வெற்றி கண்டுட்டான். எனவே அருமை சகோதரிகளே, கணவர்கள், அதாவது ஒரு வீட்டுல மனைவியுடைய கணவன் நல்லவனாக அந்த பெண்ணை மாத்திரமே அவன் பெண்ணிடத்தில் மட்டுமே உறவு கொண்டு அந்த பெண் பெண்ணை மட்டுமே மனைவியாக கொண்டு அவளை அல்லாதவரை பார்க்காமல் தவறு செய்யாமல் இருப்பதற்கு பெண்கள் இப்படிப்பட்ட முக்கியமான ஒரு பழக்கம் மாற வேண்டும். நம்ம ஏற்கனவே சொன்ன மீண்டும் கொஞ்சம் ஞாபகப்படுத்துற, நல்ல பெண்கள் யார்? கணவன் வீட்டு விட்டு வெளியே போயிட்டு வருகிற போது. ஏன்னா கணவன் சொல்ல ஆண்களை பொறுத்த வரைக்கும் வெளியே போயிட்டு வரும்போது பல வகையான சூழல்ல வருவாங்க, பல வகையான சிரமத்தில் வருவாங்க. ஆனா அவங்களுக்கு இருக்கிறலாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வீட்டுக்கு வந்தவொடனே என்ன நினைச்சிருப்பாங்க, திட்டம் போட்டு வச்சிருப்பாங்க, எதையாவது சொல்லி அனுப்பிச்சிருப்பாங்க. ஏங்க நைட்ல வரும்போது அதுல கொஞ்சம் இதுல கொஞ்சம் அப்படி சொல்லி அனுப்பிச்சிருப்பாங்க வச்சுங்களேன். அவர் நினைச்சிருப்பார், வாங்காம நினைச்சிருப்பாரு, சூழ்நிலை வாங்க வந்துருவார். இவன் நினைச்சிட்டு இருக்க போற நினைச்சு இது கொண்டு வருவாரு. வந்த உடனேயே அவர் கையத்தை பாப்பா, என்னங்க வாங்கிட்டு வரலையா? ஆஹா ஆமா, இது மட்டும்தான் உங்களை மறக்கும், வேற எல்லாம் உங்க நினைவு இருக்குமே. அவன் எவ்வளவு கரெக்ட் வர பாருங்க, அதை மட்டும் சொல்லுவான், இது மட்டும்தான் உங்களை மறக்குமா? அவனுக்கு எத்தனையோ மறந்துருக்கும், இவன் என்னமா உள்ளத்துல கண்டுபிடிச்ச மாதிரி. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்ல பாருங்க, வீட்டுக்கு வந்த உடனே வயிறா நல்லற இல்லை. ரசூலுல்லாஹ் சொல்ல பயன்படுத்த வார்த்தை பாருங்க, அந்த பெண்ணை பார்த்து விட்டால், பார்த்த உடனே சர்ரத்துங்கிறாங்க ரசூலுல்லாஹ். பார்த்த உடனே அந்த பெண் வந்து அவனை மகிழ்விக்க வேண்டும். இப்ப அல்லாஹ்வுடைய தூதருடைய வாக்கு இது. அவன் நீ ஆயிரம் சொல்லி விட்டிருந்தாலும் அவன் மறந்து வந்தானோ வேண்டும், அதெல்லாம் பார்க்கக்கூடாது. வீட்டுக்கு வந்த உடனேயே கணவன் வெளியே சென்று விட்டு வந்திருக்கிறார், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிக்கிறாங்க, வந்தவர் என்ன செய்ய வேண்டும்? மகிழ்விக்க வேண்டும். ஆகவே அவரை கொண்டு வந்தாரா கொண்டு வரலையா அதெல்லாம் பிரச்சனை இல்லை, நான் அவரை மகிழ்விப்பேன், இந்த உணர்வு வரணும். அப்ப இப்படிப்பட்ட பண்பு வரணும். அப்ப கணவன் மாறணும் மாறணும். பெண்கள்ல எப்படி பழக்கணும்னு சொன்னா அல்லாஹ்வுடைய தூதர் நபிமார்கள் சஹாபாக்கள் எப்படி பழக்கிறாங்களோ இது போல ஒரு பழக்கத்துக்கு கொண்டு வரணும். அப்ப இந்த இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பொதுவாக நான் பார்க்குறேன், நீங்க இப்ப எல்லாம் ஆண்கள் இருக்கிறீங்க, இங்க நிறைய பேர் ஆண்கள் இருக்கிறீங்கன்னா சின்ன பையங்கள்ல இருந்து பெரிய எல்லாம் இருக்கிறோம். உங்களுக்கு சட்டைக்கு எத்தனை மீட்டருங்க வேணும்? எத்தனை மீட்டர் வேணும்? ஆ எல்லாம் தலையை குறியாங்க, நிம்மதியை சொல்லுங்க, நானும் சேர்ந்து சொல்ல போறேன். எத்தனை மீட்டர் வேணும்? ரெண்டு, ரெண்டே கால். என்ன என்ன மாதிரி ஆத்த பாரு ரெண்டரை வேணுங்கிறான். என் பொண்டாட்டிக்கு எவ்வளோங்க வேணும்? எண்பது பாயிண்ட் போதுங்கிறான்.
இது சுருங்கி சுருங்கி நாற்பது பாயிண்ட் போதுங்கிறான். அதுல வேற பார்த்தா ஜன்னல் வைக்கிறான் அவன். கட் பண்ணி கிட் பண்ணி பாதியும் கழட்டி கழுத்துல கழுத்துல பாதி போய் நெஞ்சில பாதி போய் வயிற்றுல பாதி எல்லாம் குறைச்சிடான். யோசிச்சு பாருங்க, நம்ம சட்டையை கழட்டினாலே போதும், பனியனே முழுக்க இருக்கு நமக்கு. பனியனே போதுங்க நமக்கு, பனியனே அந்த அளவுக்கு உடலை மறைச்சிருக்குது. ஆனா இன்னைக்கு இதுல கவனம் செலுத்துங்க தௌஹீத்வாதிகள் எல்லாரும். ஆலிம் என்ன நான் என்னையும் சேர்த்துன்னு சொல்றேன். நான் ஒருவேளை என் மனைவிட்ட நீ முழுமையா சட்டை போட்டுண்டா பக்கத்து வீட்டுக்காரர் என்ன கிழவி மாதிரி போய் சட்டை போட்டுருக்கிற அவா, இவன் உடனே ஓ கிழவி ஆயிட்டுமா, அவன் சொன்ன கிழவி ஆகலா? ஆனா ஆலிம் சார் சொல்லிருக்கானே, அவன் குர்ஆன் படிச்சு சொல்லியிருக்கிறான், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன விஷயம் சொல்லியிருக்கான். அதுல யோசிக்கணும். என்னங்க நீங்க சொன்ன மாதிரி கொஞ்சம் தாங்க பெருசா போட்டு கிழவி ஆயிட்டான்னு கேட்கறான். ஆனா நீ கிழவியா தான் ஆக போற, குமரியாவே இருக்க மாட்டே, கிழவியா தான் ஒரு காலத்து ஆக போற. சந்தேகமா இருக்குது, நம்ம கிழவன் ஆகணும், நீ அவ கிழவி ஆகணும், அப்படித்தானங்க? எப்படி அவத்தானே வேணும். ஆனா குமரி மாதிரியே இருக்குன்னு ஆசைப்படுறாளோ. இவனை பாத்தீங்கன்னா நூறு வயசானாலும் கிழவ மாதிரி இருக்க வாலி மாதிரி ஆசைப்படுறான். இவன் நடக்குமா? அவ என்னடா நம்ம இப்படி பழக்கணும். இன்ஷா அல்லாஹ் கொஞ்சம் மாத்துங்க. எல்லாரும் பாத்தீங்கன்னா நம்ம சட்டை இவ்வளவு முழுக்க சட்டை போடணுமா? அது இந்த நாட்டுல தோப்பேற போட்டிருக்கான் கீழே வரைக்கும். இவ்வளவு பெரிய சட்டை தேவை? இதுல இஸ்லாம் வீண் நினைக்கிறேன் நான். இவ்வளவு பெரிய ஜோப் போடணுமா? அப்ப நமக்கு தேவையில்லை, பனியன் போது நமக்கு. அப்ப அப்படிப்பட்ட நாம அதுக்கு மேல வந்து டை வேற கட்ட சொல்லிட்டான், இதையும் மறைச்சிட்டான். அப்ப எல்லாம் மறைக்க, ஆண்கள் மறைக்கப்பட மறைக்க வேண்டிய அவசியம் இல்லாத உறுப்பையெல்லாம் மறைச்சிட்டான். இவங்க எதையெல்லாம் மறைக்கணுமோ அதை பூரா திறந்துட்டாங்க. இதுல ஒரு கூட்டம் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சமத்துரிமை சம உரிமை வழங்கணும்னு பிரச்சாரம் என்ன பண்றான்? இதுதான் சம உரிமையா? அப்ப பெண்கள்னா யாரு, ஆண்கள்னா யாரு, பெண்களுக்குரிய உரிமை என்ன? இஸ்லாம் கொடுத்த மாதிரி யாரும் கொடுக்கவே இல்லை. இஸ்லாமிய மார்க் வரதுக்கு முந்தி உள்ள வாழ்ந்த பெண்களுடைய வரலாறு எடுத்து பார்த்தா பெண்களுக்கு அவர்கள் சுயமாக படிக்கவோ பொருளாதார செலவழிக்கவோ அனுமதி இல்லைன்னு வச்சிருந்தான். ஆனா இஸ்லாம் தாங்க சுபஹானல்லாஹ் திருமணத்தை முடிக்கும் போதே வாத்து நிசா சதுக்காத்து சொல் மார்க் இருந்துச்சு, கொடுத்து தான் முடிக்கணும். அவ முதல்ல பொருளை கொடு, அப்ப அவளுக்கு பொருளை கொடுத்து தான் மனம் முடிக்கணுங்கிற விஷயத்தை மார்க்க சொல்லி கொடுக்குது. அப்ப இந்த அளவுக்கு சிறப்பம்சம் கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அப்ப இப்படிப்பட்ட அதான் ட்ரெஸ் இப்ப உண்மையிலே அவங்க வந்து முழுக்க சட்டை போட்டாங்க வச்சுக்கோங்க, என்ன வேண்டிய அவசியம் இல்லை, பரதா போட அவசியமே இல்லை. முகத்தை முன்கவித்தார் மற்றவங்க மறைக்கணும். அப்ப அவங்க பரதா போட்டா தான் உடல் மறையும், இல்லைன்னா இல்லை. கூட்டு குடும்பத்தில் இருக்கிறாங்க, கூட்டு குடும்பத்தில் இருக்கிற போது யாரெல்லாம் இருக்கிறா, அண்ணன் இருக்கிறான், தம்பி இருக்கிறான், கணவனுடைய அண்ணன் மன தம்பிலாம் இருக்கிறான் செய்யறாங்க. அப்ப அந்த இந்த அறவை சட்டத்தில் அவங்கள பார்க்கத்தான் செய்வாங்க. அப்ப அதெல்லாம் தவறு இல்லாத மாதிரி அவங்க உடம்புல ஆகி போச்சு. நீங்க எந்த விஷயத்தையும் ஒரு தடவை ரெண்டு தடவை செய்து பாருங்க, என்ன ஆயிடும், அது தவறுனே தெரியாது. அதனால நம்ம நாட்டில் அடிக்கடி உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிற சிறுக்கு பத்தி யாருக்கும் தவறாவே தெரியல. இங்க இருக்கிற எல்லாரும் ஆலிம்கள் உட்பட எல்லாருக்கும் என்ன செய்யல, சிறுக்கு வேற தவறே இல்லை. அந்த தவறு அவ்வளவு பெருசா தெரியல. மனைவி தராக போவா, என்னங்க அவங்க மனைவி போட்டு, ஆமாங்க அந்த மூதியோட சொன்ன கேட்கவே மாட்டேங்கிறான் இவன், மூதியை கேட்க மாட்டேங்கிறானா. அப்படி மூதியை உனக்கு ஏன் மனைவிங்கிற?
அவன் தர்காக்கு போறானா, மூதேவி போறானா? கொஞ்சம் யோசிச்சு பாரு. என் மனைவி வந்து கொஞ்சம் தான் குடிப்பா, டெய்லி குடிச்சு மட்டும்தான் அப்படி தலை சுத்தும், மற்ற ஒழுங்கா திருப்ப யாராவது சொல்லுவானா? ஆனா குடிகார மூதேவி, குடிக்க வச்சுக்கிற ராஸ்கல் வெட்டி போட மாட்டான். அப்ப அது குடியில கோவம் வருது, விபச்சாரம் பண்ணா அவ்வளவுதான் தொலைச்சிருவான். அப்ப இதுலாம் வர்ற வெறுப்பு எதுல வரல பாருங்க, சிறுக்கு வரல. அது ஒரு கூட்டம். சிறுக்கு செய்த இமாம்னு தொழலாமா? அது தொழலாங்க, அது தப்பு இல்லைங்க. குடிகார இமாம் தொழலாமா? விபச்சாரி இமாம் தொழலாமா? யாரை கேட்டுக்கலாம்? இது வரைக்கும் இந்த கேள்வி வரவே இல்லை. என்னது விபச்சாரம் செய்ய இமாமா? ஆச்சரியமா கேட்பாங்க. குடிகார இமாமா? குத்துவா சொல்றா வச்சுக்கலாம், இமாம் சொல்ல வச்சுக்கலாம், ஒரு ஐம்பது கிராம் போட்டாதாங்க பேச முடியும் அப்படி சொன்னார். இமாம் என்ன செய்வாங்க, விடுவாங்களா? அட குடிகார பையில நீ எல்லாம் இமாமடான்னு முதல்ல அடிச்சு வெளியாக்கிடுவான். அப்ப இந்த பாவத்தை பெரும்பாவமா நினைக்கிறவங்க சிறுக்கு பத்தி வந்தோன்னா அவர் சிறுக்கு செய்த உனக்கு என்னங்கிறான். பாருங்க எவ்வளவு ஈஸி ஆயிடுச்சு பாருங்க. அப்ப தவற நாம தவறுன்னு நினைக்காம, அப்ப தவறு யார் எதை எப்படி தவறு நினைக்கணும்? அல்லாஹ் சொன்னான், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, ஆகவே தவறுன்னு சொல்லணும். அப்ப பெண்களை பத்தி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, முஹாஜிர்கள்ல ஆரம்ப காலத்து ஹிஜ்ரத் செய்து வந்தாங்களே அன்சார் அன்சாரி பெண்கள், இந்த ஆரம்ப காலத்து இஸ்லாத்தில் இணைந்து விட்டார்கள், அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கிருபை செய்ய வேண்டும். ஏன் கிருபை செய்ய வேண்டும் என்று காண சொன்னாங்க. குர்ஆனில் ஒரு வசனம் இறங்கியது. ஏன்னா ஆரம்ப காலத்துல பெண்கள் இந்த அளவுக்கு முழுமையாக மறைச்சிருக்கல, இந்த ஆடைகள் அரைகுறையான ஆடைகள் அப்பவும் இருந்திருக்குது. எந்த அளவுக்குன்னா வரலாறு படிச்சு பார்க்கும்போது பெண்கள் வந்து முத்து வைடூரியங்கள்லாம் வச்சு அந்த அந்த சட்டை அந்த சட்டை மேல முத்து வைடூரியங்கள்லாம் பதிச்சிருப்பாங்களாம். அந்த மாதிரிலாம் ட்ரெஸ் இருக்கு, வரலாறு படிச்சு பார்க்கும் தெரியுது. ஆனால் சலதாசலம் வந்த பிறகுதான், அதுவும் நபியார பிறகு கொஞ்ச காலத்துக்கு பிறகுதான் இந்த அந்த ஹிஜாப் மறைக்க வேண்டிய உறுப்புகளை மறைக்கணுங்கிற ஆர்டர் வந்துச்சு. அப்ப அப்படி வந்த ஆயத்துல தங்களுடைய மார்பகங்களை பெண்கள் மறைத்துக் கொள்ளட்டும், எது இயல்பாக தெரியுதோ அந்த அழகை தவிர மற்ற எல்லாம் மறைச்சுக்கிட்டு ஆயத்தை இறங்கின உடனே ஆயிஷா சொல்றாங்க, இந்த மதீனாவில் அன்சாரி பெண்கள் பலர்கிட்ட தங்களை அன்றைக்கு மறைத்துக் கொள்வதற்கான ஆடை இல்லாமல் இருந்தது. அவர்கள் உடனடி அந்த ஆயத்தை இறங்கின உடனே என்ன செய்கிறார்கள், போர்வையெல்லாம் எடுத்து மூடிக்கொள்கிறார்கள். பாருங்க, போர்வை எடுத்துக்கிட்டு என்னவே போர்வை மூட சொல்ற, நம்ம போற சொல்ல சரி மறைக்க சட்டையில போர்வை முடிக்க என்னவே போர்வை மூட சொல்றவே, அவ நீ என்ன நீ என்ன முடிச்சிருக்கேன்னு கேட்பான் திரும்பிட்டு. அப்ப அவங்களுக்கு அது இல்லை, அல்லாஹ் சொன்னான், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. இந்த நிலைமை குடும்பத்தில் ஏற்படணும். இது வரைக்கும் இல்லை, இன்ஷா அல்லாஹ் எல்லாம் நம்ம அப்படி இருக்கிறோம். நம்ம நிலை மாற்றணும். அவை சிந்தனை நமக்கு வரணும். அவ பெண்களும் அவர் உண்மையில பார்க்கணும், ஆண்களை விட பெண்கள் சொன்னது சீக்கிரம் கேட்பாங்க. அவங்கள்ட்ட கட்டுப்படுற தன்மை அதிகம் இருக்குது. நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதனையில இந்த பெண்கள் அந்த அளவுக்கு கட்டுப்பட ஒரு ஒரு சம்பவம் பாருங்க. நபி ஸல்லல்லாஹு ஒரு தடவை பேசும்போது சொன்னாங்க, நான் பெண்களை அதிகமாக நரகத்துக்குள்ள பார்க்கிறேன், நீங்க அதெல்லாம் தர்மம் செய்யுங்கள்னு சொன்னாங்க.
தர்மம் செய்யுங்கன்னு சொன்ன உடனே ஜைனப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா, அப்துல்லா மசூ மசூர் அப்துல்லா மசூர் ரலியல்லாஹுடைய அவங்க என்ன செய்யறாங்க, அவருடைய மனைவி நேர வீட்டுக்கு வர்றாங்க. ஏங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்மம் செய்ய சொன்னாங்க. அவங்க நான் வந்து வசதியான, அவங்க கொஞ்சம் செல்வந்தர். சில பெண்ணுக்கு பார்க்குற பணக்கார பெண்ணா இருப்பாங்க, நம்மள அதிக பேர் பணக்கார பெண்ணா இருப்பாங்க. ஏன்னா நம்ம வந்து அந்த மாதிரி தான் தேடுவோம். ஆனா அவங்க அப்படி இல்லை. சஹாபாக்கள் வந்து சில பேர் பெண்கள் வசதியானவங்க இருக்காங்க. அதனால அவங்க வசதியானவங்க இருந்தவொடனே கேட்குறாங்க, நான் கொடுக்கிற ஜக்காத்தை உங்களுக்கு தரலாமா, செல்லுமா? கேட்டா என்ன சொல்லுவோம் நம்ம? இதெல்லாம் கேள்வியா? குடு குடு குடு, என்னோட யாருமே தகுதி சீக்கிரம் தான் வாங்கிடுவோம். ஆனா அப்துல்லா என்ன சொல்றாங்க, தெரியலையேங்கிறாங்க. சுபஹானல்லாஹ். அப்ப நீ போய், அப்ப சொல்ற, நீ போய் ரசூல்கிட்ட கேட்டுவாங்க பாருங்க, அவங்களுடைய உறவு எப்படி பாருங்க. நீங்க போய் ரசூல்கிட்ட கேட்டுவாங்க, நான் தர வேண்டிய ஜக்காத்தை உங்களுக்கு தரட்டுமா என்று கேட்டுவாருங்க. நான் அவங்க என்ன சொல்றாங்க, நீயே போய் கேட்டு வந்துரு. அப்ப அந்த பெண்கள் பாருங்க, ஜக்காத்து கொடுக்கணுங்கிற விஷயத்துல எவ்வளவு ஆர்வம் இருக்காங்க பாருங்க. அப்ப தர்மம் கொடுங்கன்னு சொன்ன உடனே அதை கொடுக்கறதுக்கு முயற்சி பண்றாங்க. வந்து இப்ப கணவன்கிட்ட கேட்க வச்சுறாங்க. அப்ப கேட்டு சொன்ன உடனே புறப்படுறாங்க. அவங்க சொன்னாங்க, போய் அந்த போய் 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 என்ன செய்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வீட்டு வாசல் நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்ப பிலால் எல்லாத்தாலும் வந்தவங்கள்ட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நான் என்னுடைய கணவர் ஏழையா இருக்கிறாங்க. ஆனா வந்து கணவர் யாரு கொடுக்க, யாருக்கு ஜக்காத்து கொடுக்க கூடாது, மனைவி கொடுக்க கூடாது. ஆனா மனைவி யார் கொடுக்கலாம், கணவன் கொடுக்கலாம். ஏன்? கணவனுடைய கடமை என்னது, மனைவிக்கு கொடுக்கணுங்கிறது. கல்யாணத்துக்கு முன்னாலே என்ன கொடுத்தா அவர் மனைவிக்கு என்ன தேவை அதெல்லாம் கொடுக்கறதுக்கு அவன் இருக்கணும். அப்பதான் அவன் திருமணம் செய்யணும். அப்ப மனைவி மனைவி கொடுக்க வேண்டிய கடமைப்பட்டவன். அது மாதிரி தகப்பனார், பிள்ளைகள், இவங்களும் ஜக்காத்து கிடையாது. நம்ம அண்ணன் தம்பி கொடுக்கலாம், எப்ப திருமணம் வெளியே போயிட்டாங்கன்னா அண்ணன் தம்பி கொடுக்கலாம், அக்கா தங்கச்சி கொடுக்கலாம். யார் கொடுக்கக்கூடாது? நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய தகப்பனார், மனைவி, அவங்களுக்கு ஜக்காத்து கொடுக்கக்கூடாது. அவங்களுக்கு நம்ம செலவு கொடுக்க வேண்டிய கடமை, அவங்களுக்கு தேவையான கொடுக்கணும். அப்ப மனைவியை பொறுத்த வரைக்கும் யார் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, கணவர் கொடுக்க வேண்டிய, வாங்கத்த வேணும், கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா அவங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு வசதி இருக்கு. அப்ப ரசூலுல்லாஹ் போய் கேட்க போறாங்க. சொல்லி அனுப்பிட்டு சொன்னாங்க, இந்த மாதிரி ஜக்காத் பணம் கேட்டு வந்திருக்கிறேன், ஆனா நீ உள்ள போகும்போது என் பேரை சொல்லாதீங்க. நாங்க இது எல்லா இடத்துலையும் இருக்குது, என் பேரை சொல்லிடாதீங்க அப்படி சொல்ற பழக்கம் இருக்கா, சொல்லுங்கன்னு சொல்லாங்கட்டான், போயிட்டாங்க. ஆனா இவங்க சொல்றாங்க, யாரு ஜைனபதியா சொல்றாங்க, நான் போய் நிற்கும் போது அங்க இன்னொரு ஜைனப் நிக்கிறாங்க பாருங்க, இன்னொரு பெண்ணு போய் கேட்க போயிருக்கிறாங்க. அப்ப அங்கேயும் அதே நடந்திருக்கும், அவரும் போய் கேட்பான் இருப்பாரு, அவங்களும் வந்துட்டாங்க. அப்ப முதல்ல போனோடனே விஷயம் சொல்றாங்க, அந்த ஜைனபோட சமயத்துக்கு என்ன செய்வாங்கடா, ஒரு ஆள் பேர் தெரியும், இன்னொரு ஆள் பேர் தெரியாது, என்ன சொல்லிடுவோம், அப்துல் காதர் இன்னொரு அப்துல்லா வந்தார் அப்படின்னு அர்த்தம், அவர் பேர் என்ன கிடையாது, அப்துல்லா இருக்க. இந்த நாட்டில் பாத்தீங்களா என்ன எப்படி கூடுவான், முகமது அப்துல்லா என்ன கூப்பிட்டுருப்பான். அப்ப அந்த மாதிரி என்ன செய்வோம்னு சொன்னா, ஒரு ஆள் பேர் தெரிஞ்சிருக்கும், இன்னொரு ஆள் தெரியாத என்ன செய்திருவோம், அது மாதிரி அப்துல் காதர் சொல்லிடுவோம். அந்த மாதிரி சொல்லிருப்பாங்கன்னு எனக்கு அதிசயம் வருது. ஜைனப் அந்த இவங்க சொல்றாங்க. அப்ப உள்ள போனாங்க. போன உடனே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, இந்த மாதிரி ஒரு பெண் வந்திருக்கிறாங்க, நீ ஜக்காத் கொடுக்க சொன்னதுனால கணவருக்கே கொடுக்கலாமான்னு கேட்கறாங்கன்னாங்க.
ரசூலுல்லாஹ் யாருன்னு கேட்கறாங்க. அப்ப இப்ப நம்ம போய் சொல்லிடலாம், அவங்க அல்லாஹ்வுடைய தூதருக்கு போய் சொல்ல முடியுமா? ஜெயினப் வந்திருக்கிறாங்கிறாங்க. எந்த ஜெயினப் வந்து திரும்பி கேட்கறாங்க. இதுல அந்த ஹதீஸ்ல வச்சுக்கிட்டு என்ன சொல்றாங்கண்டா, இந்த முகத்தை மறைக்கிறது பாத்தீங்கன்னா நெட்ல பெரிய பிரச்சனை வந்துட்டு இருக்கு. முகத்தை மறைக்கணுமா வேண்டாமா, அதுக்கு பெரிய ஆதாரம். அவங்களோட ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கா? பிரச்சனை எப்போ வரும்? ஒரு பிரச்சனை லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. நல்ல ரெண்டு கருத்துங்க, ரெண்டு கருத்து மூணு கருத்து வருதே, அது எப்போ வரும் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். குர்ஆன்ல இப்படித்தான் செய்யணும், இல்ல ஹதீஸ் இப்படித்தான் செய்யணும் வந்துட்டா என்ன வராது? ரெண்டாவது கருத்து வராது. அப்ப அல்லாஹ்வும் ரசூலும் திட்டவட்டமாக சொல்லாத சில செய்திகளை அல்லது சொல்லலைங்கிறது தெரியாம இருந்தா சொல்லியிருக்கிறாங்க, ஆனா சொன்ன தெரியாம இருந்தால் என்ன வரும்? ரெண்டாவது கருத்து வரும். ஆனா இன்றைக்கு வரைக்கும் இந்த விஷயம் என்ன உலமாக்களுக்கு மத்தியில் மிகப்பெரிய ஆய்வு செய்தவங்களுக்கு மத்தியில் என்ன இருக்குது? கருத்து வேறுபாடு இருக்கு. சமீப காலத்துல பெரிய முஹத்திஸா ஹதீஸ் கலையில பெரிய ஹதீ தேர்ச்சியானவங்க நாசர் அல்பானி அவங்க கூட என்ன செய்யல, மறைக்கணுங்கிறது கட்டாயம் இல்லை, அது இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்ப முகத்தையும் முன்கையும் அதை தவிர மற்றெல்லாம் மறைச்சாகணுங்கிற விஷயத்துல எல்லாரும் என்ன சொல்றாங்க, கருத்து வேற்றுமை இல்லாம சொல்லிக்கிறாங்க. அப்ப இந்த விஷயம் என்ன இருக்குது, திட்டவட்டம் வந்துருச்சு. முகத்தையும் முன்கையும் தவிர மற்ற அனைத்தையும் மறைத்தாக வேண்டும். இந்த ஹதீஸ்ல ஆதாரம் இப்படி அவங்க அவங்க ஆதாரம் சொல்லிட்டு இருக்காங்க, நம்ம சொல்ல வேண்டிய தேவையில்லை. இதெல்லாம் சொல்றாங்க. ஜைனப் எந்த ஜைனப்னு கேட்கறாங்க. அப்ப என்ன அர்த்தம்? அது உடனே இவங்க வழக்கம் சொல்லுவாங்க, அது முகத்தை மறைக்க சொல்வதற்கு முன்பாக வந்து யார் சொல்லி கொடுத்தது கேட்கிறேன். அது அவ்வளவு சொல்ற அந்த ஆதாரம் சொல்லணும். இப்படி கஷ்டப்பட்டு ஆதாரம் சொல்ல வேண்டிய தேவையில்லை. இப்ப குர்ஆன் ஹதீஸ்ல ரொம்ப லேசுங்க. சஹாபாக்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப ஈஸியா அல்லாஹ் சொன்னாங்களா, அல்லாஹ் சொன்னானா, ரசூலா சொன்னாங்களா, சரி முடிஞ்சு போச்சு. அதுக்கு மேல கஷ்டப்பட்டுக்கலாம் என்ன செய்யறது இல்லை, ஆதாரம் செலுத்தி நெட்டை பாருங்க. இந்த விஷயம் கிட்டத்தட்ட ஒரு மாசம் மேல வந்துகிட்டு இருக்குது. முகத்தை மறைக்கணுமா வேண்டாமா? எப்போ எந்த காலத்துல? ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஒண்ணுல. அப்ப அந்த அளவுக்கு திளைக்கிற நம்ம விஷயங்கள்ல தெளிவில்லைன்னு அர்த்தம். அப்ப எப்போ இந்த மாதிரி விஷயங்கள்ல இதை சில ஆதாரங்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்ப ரசூல் அவங்க சொன்ன அப்துல்லா அப்துல்லா மனைவி செய்யணும் வந்திருக்கிறாங்க, கொடுக்கலாம் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு எப்படி சேர்த்து சொன்னாங்க? அப்படி கொடுக்கிற போது ரெண்டு நன்மைன்னு சொன்னாங்க. என்ன நன்மை? ஜக்காத் வந்து யாருக்கெல்லாம் கொடுக்கலாம் பட்டியல் போட்டு சொல்லியிருக்கிறான். இப்ப இவங்களுக்கு எப்படி கிடைச்ச போது உறவை, தன்னுடைய உறவை அணைத்துக் கொண்டிருக்க நன்மையும் கிடைச்சிருச்சு, தர்மம் கொடுத்த நன்மையும் கிடைச்சிருந்தாங்க. அப்ப ரெண்டு வகையான நன்மை கிடைத்து விட்டு சொன்னாங்க. அப்ப பெண்கள் இந்த மாதிரி மனைவிகள் அமையும் போது, இந்த மாதிரி மனைவி மறுமையை குறிக்கோளாக கொண்டு அல்லாஹ்வை பயந்து எந்த செய்தியை செய்தால் அல்லாஹ்வுடைய தூதர்